அனைவருக்கும் நமஸ்காரம். நவ கிரகங்களில் சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டே கிரகங்கள் தான். ஒன்று குரு பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். ஏன் இவங்களை சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, குரு பகவான் நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட விஷயங்கள்லையும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து நல்லதையே அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை குரு பகவான் மட்டும்தான் கொடுப்பார். அதே போல் சுக்கிர பகவான் சந்தோஷங்களை கொடுப்பார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் சந்தோஷங்களுக்கு குறைவு இருக்காது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. பாசிட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கக்கூடியவர், உற்சாகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். மனித பிறவிகள் எல்லாருமே இந்த ரெண்டு விஷயங்களுக்காகத்தான் வாழ்கிறோம். நல்லது நடக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் மனுஷ வாழ்க்கையில் அவங்களுக்கான மிகப்பெரிய லட்சியமாகவே இருக்கும். இப்போ இந்த கிரகங்களுடைய பலங்களின் அடிப்படையில் இந்த விஷயங்களில் வேறுபாடுகள் உண்டாகும். அதாவது அந்தந்த கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நீச்சம், நட்பு, பகை வீடுகளில் வரும்பொழுது அந்த கிரகங்களுடைய வலிமை அதிகமாகவும் கம்மியாகவும் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அந்த கிரகங்களுடைய வலிமைகளுக்கு தகுந்த மாதிரி அது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மாறி மாறி நமக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் பங்குனி மாதத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையை எட்டி பிடிக்கிறார். அப்போ சுக்கிரன் உச்சம் பெறும்பொழுது சந்தோஷமான மனநிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறது இயல்பாகவே எல்லாருக்கும் ஏற்பட்டுரும். ஏன்னா சுக்கிரனுடைய உச்ச பலத்தின் தாக்கம் பூமிக்கு ஏற்படுறதுனால சுக்கிரன் காரகத்துவங்கள் கொண்ட விஷயங்கள் எல்லாமே சுபீட்சமாகும். ஆனால் ஜோதிடத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு சரிங்கிற விஷயம் இன்னொரு சிலருக்கு ஆகாது. ஒருத்தருக்கு ஆகாத விஷயம் மற்றொருவருக்கு சரியாக இருக்கும். அந்த தன்மை இந்த சுக்கிரனுக்கும் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் எல்லா ராசிகளுக்கும் நன்மை அப்படின்னு சொல்லிட முடியாது. சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிற எந்த குறையும் இல்லை. அதாவது சிலருக்கு நேரடியான விஷயங்கள் நல்லதை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். சிலருக்கு மறைமுகமாக அந்த விஷயங்கள் கொடுக்கும். அப்படிங்க சுக்கிரன் உச்சம் பெறும்பொழுது கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காவியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். சுக்கிரன் அப்படின்னாலே லக்ஸூரியஸான விஷயங்கள், சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் எதெல்லாம் கொடுக்குதோ அதெல்லாமே சுக்கிரன் தான். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே பலமாகும். நகைச்சுவை சார்ந்த விஷயங்கள், கேளிக்கைகள், கிண்டல்கள், விகரத்தவனமான விஷயங்கள், பொழுதுபோக்கான விஷயங்கள், விளையாட்டுத்துறை, இசை, நடனம், பாட்டு, சினிமா, டிவி நிகழ்ச்சிகள், சோஷியல் மீடியா, ஃபங்க்ஷன்ஸ், பார்ட்டிஸ், இப்படி கலகலப்பான சூழ்நிலைகள் எங்கெல்லாம் இருக்குமோ அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பலம் பெறப்போகுது. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கும் அல்லது அது சார்ந்த விஷயங்களில் முயற்சிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பொதுவாகவே எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலே ரொம்பவுமே கலகலப்பாக இருக்கும். பட்டாடை, ஃபேஷன் டிசைனிங், வாசனை திரவியங்கள், சொகுசு பொருட்கள், ஆடம்பரமான விஷயங்கள், தூக்கம், இப்படி நமக்கு தேவையான விஷயங்களை அனுபவிக்க முடியும். இப்போ இந்த விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பங்குனி மாதத்தில் இந்த சுக்கிரன் உச்சம் பெறதுனால பொதுவாகவே சுக்கிரனுடைய நிலை அப்படிங்கிறது அப்கிரேடேஷன் ஆகுது. அதனால் சுக்கிரனுடைய வலிமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே பூர்ணமாக கிடைக்கப்பெறும். அதனால் சந்தோஷத்திற்கும் மன மகிழ்ச்சிக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் இது யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குது? ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யறதில்லை. ஒரு சிலருக்கு நேரடியாகவும் ஒரு சிலருக்கு மறைமுகமாகவும் வேலை செய்யும். அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சுக்கிரனுடைய சொந்த வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாம் இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் மன ரீதியான சந்தோஷங்களுக்கும் மகிழ்ச்சிக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு ராசி அதிபதியை உச்சமாகிறார். அப்போ ராசி அதிபதி வலிமை அடையும் பொழுது ராசியும் வலிமை அடையும். புதிய புதிய சிந்தனைகள் உருவாகும், கேளிக்கைகள் ஈடுபடுவீங்க, விருந்து விழாக்களில் பங்கெடுத்துக்குவீங்க, கலகலப்பான இடங்களில் நீங்கள் இருப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சிந்தனைகள் தெளிவாகும், பேச்சில் சந்தோஷம் அதிகரிக்கும், பொருளாதார நிலையில முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் எப்பவுமே கூடுதலாகும். ஆனால் சுக்கிரனால் ஆகக்கூடிய செலவுகள் ஏதோ ஒரு வகையில் ஈடேற்றப்பட்டுரும். அதனால் பொருளாதார நிலைமை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துரும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஆரோக்கியமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கலைத்துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் தவிர லக்ஸூரியஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரிஷபம் மற்றும் துலாம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்களுடைய அனுகிரகம் எப்படி இருந்தாலும் சரி, ஏன்னா மற்ற கிரகங்களும் சேர்ந்து தான் எல்லா காலகட்டத்திலும் வேலை செய்யும். அதனால் ஏதோ ஒரு தொல்லைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ராசி அதிபதி உச்சஸ்தானம் அடையிறதுனால மற்ற கிரகங்களுடைய வலிமைகள் குறைந்து, மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் குறைந்து சந்தோஷங்களையும் நல்ல விஷயங்களையும் அதிகமாக பார்த்து வருவாங்க. முக்கியமாக இந்த மாதம் ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் குடும்ப சமாச்சாரங்கள் ரொம்பவுமே கலகலப்பாக இருக்கும். அந்யோன்யமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் கலத்தரக்காரனாகவும் வரக்கூடியவர். அதனால் இந்த மாதம் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதும் இந்த ரிஷபம் மற்றும் துலாமிற்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே குறைந்து பரஸ்பரமான உணர்வையும் அந்யோன்யத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் குறைந்து சந்தோஷங்களை பார்த்து வருவீங்க. திருமண சமாச்சாரங்களில் நன்மைகள் ஏற்படும். காதல் விவகாரங்கள் சந்தோஷங்களை கொடுக்கும். இப்படி ரிஷபராசிக்காரங்களும் துலாம் ராசிக்காரங்களும் பல விஷயங்களை நல்ல விஷயங்களை பார்த்துட்டு வருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேஷம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்தபடியாக நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது ரிஷபம் மற்றும் துலாம் ராசி இவங்களுக்கு ராசி அதிபதியே சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கிரன் எந்த நிலையில் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் அப்படியே இவங்களுக்கு கிடைச்சும். இந்த மேஷம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம் ராசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்தான அதிபதிகளை பொறுத்து சுக்கிரனுடைய வலிமையை பெற்றுட்டு வருவாங்க. அப்படி மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சுகபோக விஷயங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. குடும்பத்தில் சுப விசேஷங்கள், சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறும். அல்லது அந்த இடங்களுக்கு அதிகமாக பங்களிப்பு கொடுப்பாங்க. கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உற்சாகமாக செயல்படுவீங்க. விரயங்கள் கூடுதலாகும், ஆனால் அனைத்துமே சுப விரயங்களாக ஆகும். திருமண சமாச்சாரங்கள் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் அப்படித்தான். பொதுவாகவே இவங்களுக்கு ஆசை அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். ஒருவித கன உலகத்திலேயே மிதந்துட்டு இருப்பாங்க. மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். பழைய சங்கடங்கள் தீர்வுகள் உண்டாகும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போதான் ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. பல பேர் பல விதங்களில் போராடி இப்போதான் கொஞ்சம் அமைதியாக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர். அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய சுற்றுச்சூழலே ரொம்பவும் கலகலப்பாக இருக்கும். விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வருவாங்க. கணவன் மனைவி உறவுகள் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே அகல ஆரம்பிச்சிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக செயல்பட்டுட்டு வருவாங்க. காதல் விவகாரங்கள் மன மகிழ்ச்சியை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் அதிகம் இருக்கு. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அதிகம் இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்கு வெளியிருந்து வரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இவங்களுக்கு சந்தோஷத்தையே கொடுத்து வரும். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட அப்படித்தான். பொதுவாக இவங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கும். இந்த விஷயம்தான் அப்படின்னு எதையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுது. நாலாம் இடம் அப்படின்னாலும் சுகஸ்தானம். அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக சந்தோஷங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கும் இப்போ ஜென்மச்சனி காலம் முடிந்து பாதச்சனியானது ஆரம்பிச்சிருக்கு. தனுசு ராசிக்காரங்களும் கடந்த மூன்று வருடமாகவே ரொம்பவுமே சங்கடத்தோடையே இருந்துட்டு வர்றாங்க. ஆனால் இந்த மாதிரியான காலகட்டங்களில் அப்பப்போ சின்ன சின்ன நல்ல விஷயங்களையும் பார்த்துட்டு வர்றாங்க. அப்படி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். முக்கியமாக சந்தோஷத்திற்கு எந்த குறையும் இருக்காது. இவங்களுடைய சுற்றுச்சூழல் எப்படி இருந்துட்டாலும் சரி, இவங்களுடைய காரியங்கள் விஷயங்கள் எப்படி இருந்துட்டாலும் சரி, இவங்களுடைய நிலைமை எப்படி இருந்துட்டாலும் சரி, ஏன்னா பாதச்சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதனால பழைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதம் மன மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. எல்லா கவலைகளையும் மறந்து சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு வருவீங்க. சொத்துக்கள் வகையில் நன்மைகள் அதிகம் இருக்கு. பெற்றோர்கள் வகையில் நன்மைகள் அதிகம் இருக்கு. வாகன சுகம் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசிக்குள்ள தான் சுக்கிரனே உச்சமடையுது. அப்போ இவங்களுக்கு தான் உண்மையிலே சுக்கிரனால் பலம் அதிகம். ஏன்னா அந்த மீனராசிக்குள்ளே இருந்து தான் எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில். அப்போ இங்கிருந்து தான் எல்லாத்துக்கும் போகுது. அதனால் மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். மீனராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் கெத்தாக வேலை செய்வாங்க. ஒருவித பெருமிதம் ஏற்படும், கௌரவம் ஏற்படும், இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பாங்க. குடும்பத்தில் சுக சந்தோஷங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. குறிப்பாக இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்தி நெறி சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொலைதூர பிரயாணங்கள், இது எல்லாமே மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு குறையும் இருக்காது சந்தோஷத்திற்கு. வழக்கத்திற்கு மாறாத ரொம்பவுமே உற்சாகமாக இருப்பாங்க. ஹைப்பர் ஆக்டிவாக வேலை செய்வாங்க. இவங்களை பார்த்தாலே போதும் மற்றவங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுடும். அப்படி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சுபீட்சமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கடகம், சிம்மம், கன்னி மற்றும் கும்பம் இந்த ராசிக்காரங்களுக்கு அடுத்தபடியான நன்மைகள் அப்படிங்கிறது, அதாவது இவங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நூற்றுக்கு ஐம்பது அந்த விதத்தில் இருக்கும். காரணம், இவங்களுக்கு இந்த முறை காரகத்துவங்களின் அடிப்படையிலும் மறைவுஸ்தானங்களின் அடிப்படையிலும் சில விஷயங்கள் கொஞ்சம் மறைமுகமாக இருக்குது. ஆனால் இந்த கடகம், சிம்மம், கன்னி மற்றும் கும்ப ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒரு விதத்தில் அலைச்சலும் இருக்கும், அதே நேரத்தில் சந்தோஷமும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை புரிஞ்சு அனுசரித்து நடந்துட்டாலே போதும். ஏன்னா சந்தோஷம் கிடைக்கும் போது அதை அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றுள்ளது போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு சில வாய்ப்புகள் வந்து அமையும். அதை இவங்க சரியாக பயன்படுத்திக்கணும். நல்ல விஷயங்கள் கிடைக்கும் போது, சந்தோஷங்கள் கிடைக்கும் போது இந்த காலகட்டங்கள்ல அந்த நேரங்களை சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி இந்த ராசிக்காரங்க நல்ல விஷயங்களை பார்த்துட்டு வருவாங்க. அடுத்ததாக மிதுனம் மற்றும் மகர ராசி. இந்த இரண்டு ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மறைமுகமான பலன்கள் தான். இந்த மிதுனம் மற்றும் மகர ராசிக்காரங்களுக்கு காரிய ரீதியாக எந்த ஒரு குறையும் இருக்காது. ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க, இயல்பாக இருப்பாங்க, புதிய புதிய விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இந்த இரண்டு ராசிகளுக்கும் எதிர்பாராத நன்மைகள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இரண்டு ராசிகளுக்கும் சுக்கிரன் ஒரு பக்கம் உச்சமாகி நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தாலும் சனியினுடைய தாக்கம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சுக்கிரனால இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. ஆனால் சனியால் தடை தாமதங்கள் கொஞ்சம் அதிகமாகும். இந்த ராசிக்காரங்களுக்கு அதையெல்லாம் கொஞ்சம் சமாளிக்க வேண்டியது இருக்கும். அதை அனுசரித்து போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த மிதுன ராசி மற்றும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்திற்கும் மன மகிழ்ச்சிக்கும் குறைவு கிடையாது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அவங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறது அது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அனுகிரகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் சமூகத்திலே பல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட விஷயங்களை முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மேடை பேச்சுக்கள், நாடகங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மீடியாக்கள், இன்டர்நெட்டுக்கள், சோசியல் மீடியாக்கள் இது எல்லாமே மக்களை சந்தோஷப்படுத்தும். நகைச்சுவை உணர்வையும் கலகலப்பையும் அதிகரிக்கும். பொதுவாகவே நம்மளுடைய சமூகத்திலேயே பல நல்ல விஷயங்களையும் கலகலப்பான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். இப்படி சுக்கிரனால அனைவருமே பலவித சந்தோஷங்களையும் பெற்று மகிழ்க. நமஸ்காரம்.